அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து எரிக்கிற வசிய முறை. பொதுவாக இந்த வசிய முறைகள், எரிக்கிற வசிய முறைகள் வந்து உடனே பலன் தரக்கூடியது. அவங்க மனசில் இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த கர்வம், அந்த திமிரு எல்லாத்தையும் எரித்து சாம்பலாக்கி உங்ககிட்ட திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதை பயன்படுத்தினா போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த வசிய முறையை எப்போ எப்படி பயன்படுத்துறது, இந்த வசிய இயந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறது, எந்த நாள் பண்ணுறது, எவ்வளோ நாள் பண்ணுறது, அதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இதை பண்ணி முடிச்சிருங்க.
இதற்கு வரைமுறைகள் இருக்குது, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நீங்கள் இந்த வசிய முறையை கையாளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது ஆண் பெண் வசியத்துக்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. நண்பர்களுக்காக, அதாவது உங்களுடைய நண்பருக்காக ஒரு ஆண் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண் பெண்ணுக்கோ பண்ண முடியாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு பெண் ஒரு ஆணையோ வசியம் பண்ணுறதா இருந்தால் இந்த வசிய முறையை கையாளுங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலரோ ரெட் கலரோ ப்ளூ கலர் பேனாவோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனாவோ இருக்கோ ஒரு சின்ன பேப்பரில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் அது கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மட்டும் போட்டால் போதும். போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, அவங்களுடைய பேரை ஏழு முறை சொல்லி எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லணும். ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது. அவங்கள நினச்சிக்கிட்டே அவங்களுடைய பேரை ஏழு தடவை இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு உங்கள் தலையை ஏழு வாட்டி சுற்றி இதை இமீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பலை எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. இது வெளியே கூட பண்ணலாம், வீட்டுக்குள்ளே பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. வெளியே போய் கூட பண்ணலாம். வெளியே போய் பண்ணுறவங்க சாம்பலை சுத்தமான இடமா பார்த்து போட்டுருங்க. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை பயன்படுத்துங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதற்குண்டான எந்தெந்த ஸ்கிரீனில் வந்துருச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு ரெண்டு இருபத்தாறு ரெண்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு கீழே பேர் போடணும். யாரோட பேரும் போடக்கூடாது. உங்கள் பேரோ உங்கள் அம்மா பேரோ அவங்க அம்மா பேரோ போடக்கூடாது. குறிப்பிட்ட நபரோட பேரை மட்டும் போட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.